ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்னைக்கு எங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் JMK vlogல ஒரு நாளும் போடாத ஒரு வீடியோ. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு என்ன வேலைண்டு நீங்கள் நிறைய பேர் கேட்குற. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் வீடியோ போடுங்க அக்கா, வீடியோ போடுங்க. ஆனால் உண்மையாகவே எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறது பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருந்தது. சரி, உங்களுக்காக இந்த டே ஃபுல்லாக நான் என்ன செய்கிறேன், என்ன எந்த ரீசனுக்காக நான் வீடியோ போடுறேன்றதுதான் இந்த வீடியோக்களை வந்து பார்க்க போறீங்க. நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து வீடியோக்குள்ளே பாருங்க, எப்படி இருக்கு, என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் எழும்பி தேத்தண்ணிக்கு தண்ணி வச்சுட்டு, அப்புறம் ராத்திரி நேற்று மரக்கறியெல்லாம் வெட்டி வச்சது, பீட்ரூட், கங்கோன், பாவக்காய், இதால் பார்த்தா இது வந்து கனவாக்கி வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தா இதால் பச்சை மிளகா, தக்காளி பழம் வெண்டைக்காய்க்கு வெட்டி வச்சுருக்கிறேன். காலையிலேயே என்ன பண்ண, நேரத்துக்கு சமைச்சிட்டோம்னா சமையல் வேலை முடிஞ்சது. என்னென்னா நேரத்துக்கு சமைச்சிட்டோம்னா மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால் எனக்கு சமையல் வேலை ஒரு ஒன்று முடியணும். மணி எழும்பிட்டேன். மணிக்கு இப்போ தேத்தண்ணி ஊற்றி கொடுத்து போட்டு நான் கடற்கரை இதெல்லாம் சமைச்சு எடுத்து போட்டு மற்றது என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். சமையல் வேலையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ டீ தான் ஊற்ற போகிறோம். டீக்கு முதல்ல கொஞ்சம் ஜிஞ்சரை அடித்து, ஜிஞ்சர் டவுலி சி இஞ்சியை அடித்து ஊற வச்சுட்டு அது கொஞ்சம் ஊறட்டும். ஊறின பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, தேயிலையே மூணு ஜொக்கு போடுவோம். காலையில் இப்போ நேரம் பார்த்திங்கன்னா 6 மணி இருக்குது. அதனால எல்லாருமே டீ குடிப்பினா எங்களுக்கு ஒரு சமைக்க முன்னே டீயை ஊற்றி கொடுத்துட்டா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிது. அப்போ வழமையாக எங்களை விட்ட மூன்று பேர், இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இருக்கிறபடியாக நான் மூன்று கரண்டிமா போடுவோம். மூன்று கரண்டிமா காணாது, நாலு கரண்டியே போடுவோம். நாலு கரண்டி மாவு. நான் சீனி எப்பவுமே கொஞ்சமாக தான் போடுவேன். எங்களோட எல்லாருக்கும் சுகர் பேஷண்ட். இப்போவே சுகரை நாம் கண்ட்ரோல் பண்ணுறது தான் எங்களுக்கு நல்ல. போட்டுட்டு அப்புறம் சுடுதண்ணியை எடுத்து இதை ஊற வச்சா இது நல்ல திக்கான வடிகட்டில் பின்பக்கம் எடுத்து இப்படி ஆற்றினா தேயிலை கீழே போய் சேர்ந்துடும். எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட டே ஒன்னில் நீங்கள் எவ்வளோ வேலை செய்வீங்களான்னு. உள்ளே வந்து பாருங்க, எவ்வளோ வேலை இன்னும் இருக்குது. இதுதான் தொடக்கம். பேருந்து இதை இந்த மாவுக்கு வச்சு நல்லா ஊற்றி இப்படி ஆற்றினா டீ வரும் வரும்.
அப்புறம் நாங்கள் இந்த இடித்து வச்சுருக்க இஞ்சி இருக்குல்ல, அதையும் இதுக்குள்ள சேர்த்துருவோம். ஏன்னாட்டா எங்களோட மணிக்கு இஞ்சி டீ தான் பிடிக்கும். நான் எங்களோட வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும், பார்த்துக்கொள்ளுங்க. ஏனென்றால் தனியாக தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் டீயை குடிச்சு பார்ப்போம், சீனி காணுமாண்டு. கொஞ்சம் காணாது, போடுவோம். போட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் சாயத்தை மூடுவோம். டீயை ஃபுல்லாக காட்டுற மாதிரி சமைக்கிறதையும் ஃபுல்லாக காட்ட இல்லாத கொஞ்சம் கொஞ்சமாக தான் காட்டுவேன், பார்த்துக்கொள்ளுங்க. சமைச்சு போட்டு கொஞ்சம் ஃபுல்லாக காட்டுறேன், சரியோ? ஓகே, எங்களோட டீ ஊற்றியாச்சு. இப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். 4 கிளாஸுக்கு டீ ஊற்றியாச்சு. கொண்டு போய் 4 பேருக்கும், இது ஒரு ஆளுக்கு, எங்கள் அம்மாவுக்கு கூட கொடுப்பேன், மிச்சம் 3 பேருக்கும் அளவாக ஊற்றிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா டீ வேலை முடிஞ்சது. அப்புறம் வந்து கடகடண்டு இந்த வேலையில் முடிச்சிட்டேன்டா எனக்கு ஃபஸ்ட்டு காலையிலே சமையல் வேலை முடிஞ்சிடும். சரியா? வாங்க பாப்பா மிச்சத்தை. நிறைய பேருக்கு வெண்டைக்காய் ரெசிபி செய்ய சொல்லி காட்டணும்னு நினைச்சேன்னா, வெண்டைக்காய்க்கு நாங்கள் முதல் வெண்டைக்காய் எவ்வளோ எவ்வளோ பெருசாக அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம், அடுத்து தக்காளி பழமும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வெட்டுங்க. மஞ்சள் தூள், உப்பு. உப்பை சேர்த்துட்டு நாங்கள் எப்போவுமே நிறைய பேர் கறியை வச்சுட்டு தான் தேசி புளி விடுவோம். அப்படி வைக்காதீங்க. ஏனெண்டா நான் சொல்கிற மாதிரி இந்த கறியை வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கறி கூட்டும் போதே அதுக்கு நல்லா சுள்ளுண்டு தேசி புளி விட்டோம்டா ஒரு வண்டிக்கு ஒரு வண்டிக்காவோட ஒட்டாது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் கறி. ஒரு வண்டிக்கு ஒரு வண்டிக்காவோட ஒட்டாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இப்படி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொட்டை விழுந்துட்டுது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விடுவோம். நிறைய தண்ணியும் நம்ம என்ன வண்டிக்காய் கொஞ்சம் அவிஞ்சா தான் நல்லா இருக்கு. எங்களுக்கு அதில் தேவையான தண்ணி விட்டுருக்கிறோம். வண்டிக்காய் அவிஞ்சு வரும் வரைக்கும் கிண்டக்கூடாது. கிண்டினா உடஞ்சிரும். பால் விடும்போது இறக்கி போட்டு காட்டுறேன் பாருங்க. நான் காலையில் விறுவிறுன்னு சமைச்சு கொண்டு நிற்க இவர் ஓடி போய் மணிக்கு வேலைக்கு கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டார். பாசக்கார தம்பி.
ஆமாம்,
அப்போ காலம்பு சாப்பாடு தோசையோடையே முடியுது.
பிச்சு போட தான் ரெண்டு தோசைன்னு என் தங்கச்சிக்கு தெரியாது. அதனால் ரெண்டு தோசை பிச்சு போட்டிருக்கேன்.
மிச்சத்தை அவன் தான் சாப்பிடுவான். வேணுமுனே இருக்க காட்டுறேன்.
அதை தீர்த்திட்டு மிச்சம்.
மிச்சத்தை சாப்பிடுவான். நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
வேறு இப்போ நாங்கள் ஒரு மணி சமைக்க இவாக்கு தான் வேலை. நல்ல பாசக்கார சமையல் சாப்பாடு வாங்கி கொடுத்தது சாப்பிட்றதுக்கு. இவர் என்ன செய்ய தண்ணி அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, முத்தம் கூட்ட போகிறாரு. என்னடா இவரை தான் பிடிச்சி விடுறாங்க முத்தம் கூட்டுறதுக்கு. அவள் முத்தம் கூட முன்னா தண்ணி அடிக்கிறது சரியான காத்துன்றபடியே முழு குப்பையும் விழுந்துட்டு. ஸோ ஆள் முத்தம் கூட்ட போதே ஏன்டா காட்ட வேணாம்னு சொல்லிட்டு அதை உங்களுக்கு காட்டுறேன். அச்சா, எங்கள் தம்பின்ற பிள்ளை நல்ல, எங்கள் தம்பி நல்ல பிள்ளைன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
காட்டுறதான் சொல்றதான் காட்டுங்க. இது வாங்குற வாங்கி வாங்கி நல்ல பிள்ளைங்க.
பாக்கி இதுதான் வேலை. இந்த பெரிய தலைமுடியை வளர்த்து வச்சுட்டு வந்து கேட்ப உடனே தலை கட்டி விடணும். காலையில் சமைக்கிறத விட அவளுக்கு தலை கட்டுறதா எனக்கு பெரிய பாடு. தலையை கட்டிட்டு பார்ப்போம். சரியோ பற்றி கேட்கல என்னண்டா, நானும் இவனை பற்றி கேட்கல. வேணுண்டா இவனுக்கு இதுதான் வேலை. ஒன்று இந்த கட்டு கழுவுவான். கட்டு கழுவு கழுவி கழுவி பாதி சீமந்து கரைஞ்சு போட்டுது.
இது சும்மா இருக்குது.
அடுத்தது வா இவாக்கு வா எங்க உனக்கு காமிச்சிக்கணுங்க.
வானவில் கிரீடா.
வானவில்ல வா கிரீடால பார்த்தீங்கண்டா இவ வாரத்து இவ தலைக்கட்டு ஃபுல்லாவே இந்த உற்பத்தி. நான் தான் அவளுக்கு தலை கட்டி விடுறேன். நான் இந்த தலைக்கட்டு எப்படி, இந்த கொண்ட ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கொண்ட ஸ்டைலில் கொண்ட கலரா தானே.
நோ நோ கலரா
என்ன நேற்று கிஜியை கொண்ட போட்டு விட்டா வாசல்ல போ கொண்ட நான் திருப்பி ஓடி இருந்தேன். நான் கிஜி கொண்ட போட்டு வந்தேன். இந்த கொண்ட போய் கவனத்துல கலந்துச்சுன்னா நான் திருப்பி அங்கே இது கேட் பாஸ் போட்டுட்டு வரேன்னு கீத்திட்டு கொண்ட பார்த்தேன். ஏன்னா கொண்ட போட தெரியாது.
அப்படியா?
இது காமெடி
கால் முடி சொல்லக்கூடாது. பொட்டுங்க.
விட்டு வைக்கல என்கிட்ட வைக்கல.
வைங்க வைங்க. சரி, அடுத்து எங்களோட தலை வேலையும் முடிஞ்சது. மிச்ச வேலை பார்ப்போமாங்க. நீ உன்னதான் பாசமே இல்லை. ஸோ மணி வேலைக்கு வழுக்கிட்டுட்டா
தண்ணி எடுத்தது நான் தானே.
மாமா போயிட்டு வரேன்.
இவருக்கு நல்ல பேச்சு விழுந்துச்சு. ஹாபி ஹாபி ஹாபி. இவருக்கு தான் வேலை, டிரைவிங் வேலை. மணியை கொண்டு போய் ஏத்துறது இறக்குறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மதுசன்? என்ன மோசன், இன்னும் வெயிலே வேற இல்லை. எனக்கு நித்திர நித்திரையா வருகுது.
போயிட்டு வரேன்.
பாக்கி இதே தான் வேலை. ஒரு 150 போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
போனா அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க, நான் தனியா. பாய் மணி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சமைச்சு முடிஞ்சது.
ஐயம்மா, கங்குன் தான் அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்கு. கங்குன் அவிஞ்சிட்டேன்டா விஷயம் முடிஞ்சுது. இங்கே வந்து கட்டு கொஞ்சம் கழுவணும். அடுத்தது இவ்வளவு சட்டிவான கிடக்கு. இவ்வளவுத்தையும் நான் தான் கழுவ போகிறேன். கழுவுறதை கண்டிப்பாக எடுக்க இயலாது. நான் அவ்வளோத்தையும் கழுவி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியோ இந்த இடத்த. ஓகே வாங்க. துணியெல்லாம் ஒதுங்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் அரிசியும் போட்டாச்சு. என்னென்ன அரிசி அவிஞ்சிட்டு மிச்ச வேலை முடிஞ்சு அங்கே அடுப்படியெல்லாம் துடைச்சி போட்டு இந்த இடமே கருப்பு பிடிக்குதுன்னு அதுன்னு சொல்லுங்க. I think நான் நினைக்கிறேன் இந்த எண்ணெய் பறதெல்லாம் தான் கருப்பு பிடிக்குது போல். அடுப்பெல்லாம் துடைச்சி போட்டுட்டு இங்கால அரிசியும் போட்டாச்சு. அரிசியும் போட்டுட்டு மிச்சம் எங்கள் வீடு வாசல் துப்புரவாக்கணும். அதை விட முன்கோல் கொஞ்சம் நிறையவே குப்பையாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதையும் துப்புரவாக்கிட்டு இங்கால பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் எங்களோட அம்மா படுத்திருக்கிறா. இப்போ இதெல்லாம் துப்புரவாக்கி போட்டு ரூமெல்லாம் துப்புரவாக்கி போட்டு மிச்சத்தை காட்டுறேன். சரியா? இன்னும் நிறைய இருக்குது வேலைகள். இதுதான் தொடக்கம், இன்னும் முடிவு இன்னும் நிறைய இருக்குது. வாங்க பார்ப்போம். அதே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துப்புரவாக்கியாச்சு. இந்த இடமெல்லாம் முதல்ல பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் குப்பையாக இருந்தது. துப்ப வெளியால் துப்பியாச்சு. அங்கால பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூட்டையில் என்னென்னா தம்பி இல்லை, ஒரு அவசரமாக ஒரு வேலையாக போயிடும். நம்ம பின்னேரத்துக்கு நான் தான் கூட்ட போகிறேன். அப்போ இதெல்லாம் துப்புரவாக்கிட்டு அங்கால இங்கால பார்த்தா இந்த இடமெல்லாம் துப்புரவாக்கி குப்பை இந்த ரூமையும் துப்புரவாக்கி விட்டாச்சு. அப்போ மணி இல்லை தானே வேலைக்கு போயிட்டு ரூமெல்லாம் துப்புரவாக்கியாச்சு.
மூன்று பேர் இருந்து செய்கிற வேலையை இந்த உள்ள தனியாக செய்யுது.
எங்களோட அது என்ன செய்கிறது, பொம்பளை பிள்ளை என்ன செய்யத்தானே ஆகணும். எல்லாம் துப்புரவாக்கியாச்சு. அங்கால அரிசியெல்லாம் போட்டு லைட்டை நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். கொசின் இருட்டாக இருக்குது. இனி மிச்ச வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தா இனித்தான் என் முகத்தை காட்டையிலே என்னென்னா நான் இன்னும் குளிக்கையில் இனி தான் குளிக்க போகிறேன். ஸோ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். என்னோட போய் குளிச்சுட்டு வந்துட்டு முகத்தை காட்டுறேன். சரியா? Love you. C காலையில் என்னடா காலையில் மதியத்துக்கு வச்ச கனவாக்கரையும் கங்குன் பிரட்டலும் பானும். இப்போ நாங்கள் அதை தான் சாப்பிட போகிறோம். சாப்பிடுவார். நாங்கள் மதியத்துக்கு கனவாக்கறி மை குழம்பு வச்சு நான் மை குழம்பும் இங்கால பீட்ரூட் எண்ணெய் கறி, இங்கால கங்குன் பிரட்டலும், அதுக்கப்புறம் பாவக்காய் சம்பல், இங்கால வெண்டிக்காய் வெள்ளைக்கறி. சொன்ன வெண்டிக்காய் ஒன்றோட ஒன்று விட்டாங்க முழுசாக இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி. இவ்வளோ தான் சமைச்சது. மணிக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கட்ட போகிறேன். சாப்பாடு கட்டிட்டேன்டா மணிக்கு சாப்பாடு வேலை முடிஞ்சுது. இப்போ இது ஈஷா அண்ணாக்கு, இது மணிக்கு, இது மதுவக்காக்கு. சாப்பாடு கட்டியாச்சு. பட் சோறு சாப்பிட்றது இதுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது, இதுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. பட் இதுக்குள்ள இடமே இல்லை. வந்து அப்படியே பேசுவாள். பாப்போம் என்ன செய்யறதுன்னு. இது சின்ன டிப்பன் பாக்ஸ் தானே. சாப்பாடு கட்டியாச்சு, கொடுத்து விட்டா சரி. சரியா? மிச்சத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தா டவுனுக்கு போக போகிறோம். டவுனுக்கு என்னென்னா
என் தம்பி ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன நகை ஒன்று வாங்க போகிறோம். நம்ம டவுனுக்கு தான் போகிறோம். வாங்க, டவுனுக்கு போய் என்ன மிச்சம் என்ன நடக்குதுன்னு.
துசிக்கு செண்டு வாங்க வந்திருக்கிறோம் கடைக்கு. ஏன்னா துசி இது வந்து புது கடை திறந்துருக்குறாங்க. இது என்ன கடை? இது கேர்ள்ஸ் திங்ஸ். பாருங்க, இந்த பொடியை நான் லவ் பண்ணுற பிள்ளைக்கு நல்ல அதிர்ஷ்டம். ஏன்னா இந்த பொடியை பாருங்க, பூட்டிக்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறோம் அக்காக்கு. அப்போ லவ் பண்ணுற பிள்ளைகளுக்கு எவ்வளோ வாங்கி தரேன். வேணா துசி. இது வந்து கிளிநொச்சியில் புதுசாக திறந்துருக்கிற கடை.
நீ போடாமல் இருக்கேன், எல்லாம் கொஞ்சிட்டேன்.
வடிவா இருக்கலாம் துசி கடையே. நாங்கள் நாவல் பழம் வாங்க போகிறோம். எங்கள் பேப்பர்
என்ன
அப்போ சென்னையில் தான் போடக்கூடாது.
போடுவேன். நாங்கள் இங்கே யானை உண்டியல் வாங்கியிருக்கிறோம். இது வந்து இது என்ன பழம்டா, ஆப்பிள் பழம் மாதிரி ஒரு உண்டியல். இதுக்கு வந்து கொஞ்சம் காசு விலை கூடின காசாக போடுவோம். அதுக்காக வீட்டை நிறைய காசு இருக்கு. சில்லறை காசு 10 ரூபா குட்டி எல்லாம் நிறைய இருக்கு. ஒரு காலத்துல 10 ரூபா குட்டி எல்லாம் கிடைச்சா பெரிய பொக்கிஷம் மாதிரி இருப்பாங்க. விட நிறைய 10 ரூபா குட்டி சும்மா இருக்கு. அப்ப இதுக்காக வாங்கி 10 ரூபா குட்டி சேர்த்தோம். அப்போ ஒன்றுக்கு ரெண்டு உண்டியலும் வாங்கிட்டு கத்தி ஒன்று பார்ப்போம். என்ன மூஞ்சிய பார்த்து எலி குஞ்சு மூஞ்சின்னு ஒரு ஆக்கள் சொல்றீங்க. அப்படியா? ஒரு கத்தி ஒன்று குத்தி குடலை வெட்டுறதுக்கு சரியா இருக்கு. மேசனை வச்சு வெட்டுறதுக்கு தான் சரியா இருக்கும் கழுத்தை. எது வடிவா இருக்கு?
ரோஸ் வடிவா. ரோஸ் கருப்பு நல்லா இருக்கு.
கருப்பு நல்லா இருக்கு. சரி வாங்க, நாங்கள் இப்போ வந்து இந்த சாமானே வாங்குறோம். எவ்வளோன்னா இங்க வந்து நிறைய திங்ஸ் இருக்கு. எனக்கு நான் கூட இங்கே தான் கூட திங்ஸ் வாங்குவேன். இது வந்து என் தங்கச்சிக்கு ஏதாவது ஸ்வீட்ஸ் ஏதாவது கொடுத்து விடுறதுக்கு டிஷ் இல்லை. அப்போ இந்த டிஷ் வாங்கியிருக்கோம்.
இப்போ பார்த்தா சந்தையில் பார்த்துருப்பீங்க, நாவல் பழம் வாங்கினாங்க. நாவல் பழத்துக்கு கொஞ்சம் கழுவிட்டேன், வடிவாக கழுவிட்டு அதுக்கு மேலே உப்பு தூள் போடணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கயர்ப்பு தன்மை இருக்கா, அது நல்லா இருக்கும். உப்பு தூள் போட்டு பிரட்டி போட்டு அந்த பழத்தை இப்படி எடுத்து
எனக்கு
சாப்பிட்டு உப்பு போட.
இப்போ சாப்பிடுவோம். இப்போ பார்த்தா பின்னேற வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு பின்னேற வேலை துவங்க போகிறேன். அதை என்ன வேலையண்டா ஸ்டார்ட்டே இங்கே ஒரு சட்டி ஒரு சட்டி வானை சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ அதை தான் இப்போ கழுவ போகிறேன். கழுவிட்டு மிச்சத்தை காட்டுறேன். சரியோ? சட்டிவானை கழுவி கொண்டு நிற்கும் போது பான்காரன்னா வந்தார். அப்போ ஓடி போய் கொம்பு ஐயம்மா தொண்டை அடைச்சிட்டு கொம்பு மனுஷன்னு சொல்லுவாங்க, அட்டை மனுஷன்னு சொல்லுவாங்க. இது வந்து பின்னேரம் டீ டைமுக்கு. நான் இப்போ நிறைய வேலை இருக்கிறப்ப சட்டி வானம் கழுவிட்டேன். அடுத்து கொம்பு மனுஷன் வாங்கிட்டு வந்தது. கொம்பு மனுஷன் தேத்தனி ஊற்றி குடிச்சு போட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொம்பு மனுஷன் தேத்தனி ஊற்றி குடிச்சு போட்டு மிச்ச வேலை பார்ப்பேன். சரியோ? இதை இங்கே வைப்போம். இப்படி இவர் இதில் இருக்கட்டும். நான் கொஞ்சம் வேலை நடக்காத முடிச்சுட்டு வருவோம். இப்போ வந்து பின்னேற வேலையும் வீடு வாசல் எல்லாம் கூட்டி செட்டு எல்லாம் கழுவி இதெல்லாம் முடிச்சாச்சு. இதெல்லாம் துப்புரவாக்கிட்டு இப்போ வந்து பின்னேற வேலை முத்தம் தான் கூட்டணும். நம்ம ஆஃபர் பிஃபோர் எல்லாருக்குமே தெரிய காட்டுவேன். இது வந்து முதல்ல எப்படி இருக்குன்ட்டு இப்போ இது எப்படி இருக்குன்னு காட்டுவேன். ஏன்னாடா இன்றைக்கு ஒருத்தர் உண்மையாகவே இப்படி தான் டெய்லி இருக்கும். என்னோட ஒருத்தரும் இல்லை தான், ரொம்ப தனியாக எல்லாமே நானே பார்க்குறதால டெய்லி இப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ இதை ஓடி போய் விடுவண்டு வீடியோ எடுத்து எடுத்து கூட்ட இயலாது. அதனால் என்ன செய்கிறோம், ஓடி போய் கூட்டிட்டு ஓடி வாரேன். சரியோ? கூட்டிகிட்டு வந்துட்டு இதை காட்டுறேன். சரி, இந்த பிளேஸ் இது உங்களுக்கு சரியான காற்று பார்க்க இல்லாத அவ்வளவு காற்று காற்றுக்கு அவ்வளோ குப்பையும் வந்தே ஆகும். நான் கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன். சரியா? இருங்க. இப்போ முத்தம் ஃபுல்லாக கூட்டி அங்கே குமிச்சாச்சு. முக்கியமான ஒரு வேலை இருக்குது. ஸோ அதுக்கு தான் அப்புறம் என்னடா இப்போ நேரம் வந்து 6 மணி ஆகுது. 6 மணி ஆக முன்னும் சாமி படத்துக்கு விளக்கு வைக்கணும். ஸோ சாமி படத்துக்கு விளக்கு வச்சுட்டு பார்ப்போம். சரியா? என்னடா இருட்டுக்க நிற்கணும்னு தான் யோசிக்கிறீங்க. நான் சாமி படத்துக்கு விளக்கு வைக்க போகிறேன். நிறைய பேர் விளக்கண்டா திரியில வைப்பீங்க. நாங்கள் எப்போவுமே மெழுகு திரியில தான் வைப்போம்.
சாமி படத்தை கொண்டு வச்சுட்டு இங்கால வந்து அப்பாண்ட படத்தை கொண்டு வைக்கணும். வாரேன். அப்பாண்ட படத்தை கொண்டு வச்சுட்டு அப்பாவுக்கு லைட்டும் போட்டு விட்டா சரி. அடுத்தது இன்னொன்று வந்து எண்ட ரூம். எண்ட ரூம் கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும், பட் it's okay, adjust பண்ணிக்கொள்ளுங்க. நான் நினைக்கிறபடியே தெரியல. இது வந்து எண்ட ரூம். எண்ட ரூம் எப்பவுமே நான் நீட்டாக வச்சுருப்பேன், எனக்கு பிடிக்கும். அதோட முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லணும் முடியாதுன்னா எனக்கு உண்டியல் சேர்க்க பிடிக்கும். இன்றைக்கி தான் போய் ஒரு உண்டியல் வாங்கிட்டு வந்தேன்னா இது வந்து அப்பிள் பழம் மாதிரி இருக்குது. இன்றைக்கு பார்த்துருப்பீங்க, முன்னுக்கு பார்த்துருப்பீங்க. அதுக்கு கொண்டு வந்து இதுக்கு நான் கொஞ்சம் காசு வேறு ஒன்றுக்கு சேர்த்து வச்சேன். நான் இதுக்கு வந்து தாள் காசு, இதுக்கு வந்து சில்லறை காசு, இதுக்கு கொஞ்சம் விலை கூடின காசுன்னு சொல்லி மூன்று உண்டியல் சேர்த்துறேன். எனக்கு உண்டியல் சேர்க்க பிடிக்கும். சர்விங்கன்றது உண்மையாகவே நல்ல ஒரு விஷயம். மேலே ரெண்டு தங்க பிள்ளை இருக்குது, அது அம்மாண்ட பிள்ளை. அங்கே எந்த போட்டோ, இங்கே எந்த போட்டோ, சுற்றி எந்த போட்டோ பொம்மை. இங்கே மிச்சம் எல்லாரையும் கொண்டே மேலே வச்சுட்டேன். ஸோ இது என் ரூம். இதை துப்புரவாக்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கதவுல ஒன்று குத்துவேன். இந்த பார்த்தீங்களா, இந்த கதவுல ஒன்று குத்துவேன். அதுக்கப்புறம் இந்த இதில் ஒன்று குத்துவேன். ஸோ இவ்வளோ இதை குத்திட்டு இது குத்தி போட்டு மிச்சம் அதில் கொஞ்சம் குப்பை கிடக்குது. என்ன குப்பை? என்ன இப்போ கூட்டின குப்பை இருக்குது. அதுக்கு போய் நெருப்பை வச்சுட்டு தேத்தண்ணி ஊற்ற சரி. பின்னுக்கு டிவியில் நான் தான் தெரிகிறேன். இதுதான் டெய்லி நடக்கிற வேலை. எனக்கும் சீண்டு போயிடும். அதுக்கு அப்புறம் என்ன செய்கிறது? இதெல்லாம் நாம தான் செய்யணும். கண்டிப்பாக நாம தான் செய்யணும். ஏனண்டா இப்போவே நாம் செய்து செய்து பழகினாத்தான் ஃப்யூச்சரில் தனியாக நமக்குன்ற ஒரு குடும்பம் வரும்போது தனியாக போகும்போது நம்மளுக்கு இது கஷ்டமாக தெரியாது. எனக்கு இது கஷ்டம்னு தெரியல. ஏனண்டா டெய்லி செய்து செய்து பழகிட்டு தானே, அப்போ கஷ்டம்னு தெரியல. அதைத்தான் நான் உங்களோட இதை ஷேர் பண்ணுவோம். இப்போ நான் வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறேன், வீடியோ போடாததுக்கு ரீசன் என்ன, வீடியோ எடுக்கிறது இவ்வளவு கஷ்டம், இந்த எக்கம் எடுத்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்தேன் நான். பட் உங்கள்கிட்ட சொல்லணும், இதை தான், இது இந்த ரீசன் தான். இப்போ தனியாக இவ்வளோ வேலை செய்கிறது உண்மையாகவே சீரியஸாக கஷ்டம். எனக்கு கொஞ்சம் பழையனபடியாக தெரியலை. ஸோ உங்கள்கிட்ட சொல்கிறதுலேயும் எனக்கு உண்மையாகவே சந்தோஷம். இதை ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து போகிறது சந்தோஷம் தானே எனக்கும். உண்மையாகவே நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், நிறைய வீடியோ ரீச் ஆகணும் என்றெல்லாம் நிறைய ஆசை தான்.
பட் பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன், வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக போடுவேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்போதையே புட்டுக்கு மாவெல்லாம் குழச்சி வச்சுட்டேன். என்னென்னா ஒரு அவசர வேலை ஒன்றுக்காக திடீரென்று வெளியே போயிட்டேன். அதனால வீடியோ எடுக்கல. இப்போ என்னென்னா என்ன முகம் வடிவாகவே தெரியும். ரீசன் என்னென்னு பார்த்தா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆட்கள் வந்தாச்சு. இவ்வளோ நேரம் உண்மையாகவே நான் தனியாக தான் எல்லாம் செய்து செய்து எடுத்தேன் மாதிரியா முன்னுக்கு திருப்பி பின்னுக்கு திருப்பி நானே கதைச்சு நானே எடுத்தேன். இப்போ நாங்கள் நைட் சாப்பாட்டுக்கு தான் புட்டுக்கு மாவே வர முன்னமே
வீடியோ எடுத்தது யாரு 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 என்ன என்ன பேர தெரியல.
மணி பேரை கேட்டா கோடி பேரோ?
பேரை கேட்டாலே
ஓய், பேரை கேட்டா கோடி பேரு அப்படிதானே?
எனக்கு பாட்டு தெரியாது, நீங்க புட்டு கொத்துங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புட்டு கொத்தி எடுத்துட்டேன். புட்டு கொத்தி எடுக்க தேங்காய் பூ தான் போட போகிறோம். தேங்காய் பூ இருந்தாலும்
நான் வாரஞ்சாமா.
எங்கள் அம்மாவுக்கு மருந்து கட்டணும். அப்போ தேங்காய் பூ போட்டுட்டு இப்படி கையால் அப்படி இப்படி செய்ய நல்லா இருக்கும். அதை விட புட்டுக்கு இப்படி பெருசு பெருசாக திருவி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சொல்றீங்க மணி?
ம் ஓகே, இனி புட்டா வச்சுட்டு பாப்போம். என்ன?
புட்டா வச்சுட்டு பார்ப்போம். மிச்சம் எக்ஸ்ட்ரா நிறைய vlog எடுத்தது, பட் அதை அப்டேட் பண்ண எல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளவும் தான் எங்களோட வீடியோ. அதை விட ஒன் டே எனக்கு இப்படி தான் முடியுது. உண்மையாகவே சரியான கஷ்டம் வீட்டில் வீடியோ தனியாக ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. பட் கஷ்டப்பட்டு எடுத்தேன். எடுத்ததை அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் ஏன் வீடியோ போடுற இல்லைன்னு ரீசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, நான் அதை வீடியோ போடாமல் விட மாட்டேன்னு இல்லை, கண்டிப்பாக வீடியோ போடுவேன். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய், லவ் you.